வினையெச்சத்தை தேர்ந்தெடு. கேள் எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கேட்டு அப்படிங்கிறத வேர்ச்சொல்லுடைய வினையெச்சம். கேட்ட அப்படிங்கிறது பெ- பெயரெச்சம். கேட்டல் அப்படிங்கிறது தொழில் பெயர். கேட்டான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று. தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தனி. எப்பவுமே ஒரு சொல்லுடைய வேர்ச்சொல் என்பது கட்டளை பொருளாக தான் வரும். தனிந்து அப்படிங்கிறது பெயரெச்சம், தனிந்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வினையெச்சமா இருக்குது. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. இப்பதான் பார்த்தோம், தருக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் கட்டளை சொல்ல தான் இருக்கணும். ஸோ தா அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா தருக என்பதும் வேர்ச்சொல். சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. சோக்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் மதில். அரசன்னா கோ, நோய்க்கு வந்து பார்த்தோம்னா இந்த நோ வரும், நோக்கு நோய். மா எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. மானா பெரிய, விலங்கு, அப்புறம் மரம், அறிவு, அழகு, இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா மாக்கான ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள்கள். பறவை இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. பறவை இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. பறவை அப்படின்னா கடல். இந்த பறவை அப்படின்னா பறவை. ஓகேங்களா? இதுக்கு பேர்டு சொல்லுவோம், பறவை சொல்லுவோம். எந்த ரா வந்ததுனால இது கடலை சொல்லி குறிக்கும். ஓகேங்களா? பறந்து விரிந்து இருப்பதனால் இந்த பறவைக்கு கடலுக்கு பறவைன்னு பெயர். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை கூவும்னு போட்டுக்கிறான். குயில் தான் கூவும். கூகை குணுகும் போட்டுக்கிறான். புறா தான் குணுகும். கூகை குளறும். ஆமா, இதுதான் சரியான விடை. கூகை குளிரும். கூகை அலறும் கொடுக்குறான், இதுவும் தவறு. ஆந்தை தான் அலறும். ஸோ சரியான விடை கூகை குளறும். சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை இச்சு வரணும். செயற்கை இச்சுக்கு முன்னாடி கச தாப்பாக்கு முன்னாடி இந்த மாதிரி வல்லினம் மிகும். ஓகேங்களா? இச்சு மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரப்போகிறது. இப்போ வரணும். இப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி கச தாப்பாக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வல்லினம் மிகும். ஓகேங்களா? கொண்டு வரப்போகிறது இதுதான் சந்திப்பிழையற்ற தொடர். குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் கண்டறிக. சார்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். மருந்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மென்தொடர் குற்றியலுகரம். காக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். பசு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா முற்றியலுகரம். இதுதான் குற்றியலுகர அடிப்படையில் பொருந்தாத சொல் எதுன்னா பசு. இது ஒரு முற்றியலுகர சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. மோனை முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை, மூன்றாம் அதாவது கடைசி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எது ஏய்வு. இசைவு அப்படிங்கிறது விருப்பம்னு பொருள். அதுதான் பொருந்தா சொல்லை அப்படின்னா இசைவு. பொறுத்துக. சோறு உண்டான்னு வரணும், பால் பருகினான்னு வரணும், பழம் தின்றான்னு வரணும், நீர் அருந்தினான் அல்லது குடித்தான் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு மூணு நாலு ஒண்ணு சரி.